வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலை விட ஒரு கேடுகட்ட கும்பல் இருக்குன்னா தமிழ்நாட்டுல அது நாம் தமிழர் கட்சி தான். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது, காசு கொடுக்கறவன் காலெல்லாம் விழுந்து விழுந்து நக்கிறது, இதுதான் இந்த கும்பலுடைய ஒரே பாலிடிக்ஸ். அதத்தான் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில நம்ம பாக்குறோம். இந்த கும்பல் தன்னை என்னமோ பெருசா நினைச்சுக்கிட்டு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்த தோழர்கள் நோட்டீஸ் கொடுக்கும் போது அடிக்கிறதுக்கு போயிருக்கானுங்க. தோழர்கள் ஒரு வாரமா நின்னு ரோட்ல போறவங்க வரவங்க நோட்டீஸ் கொடுக்கறாங்க, பெரியாரை குறித்த நோட்டீஸ் கொடுக்கறாங்க. இவங்க அடிக்க பாஞ்சிருக்கிறானுங்க. ஆஹா, யாருகிட்ட மோதுறோம்னு முதல்ல நாம் தமிழர் தெரிஞ்சுக்கணும். வர்றேன். அதுக்கப்புறம் ஒரு ஐயா கேக்குறாரு, ஏங்க தமிழர் தமிழன்றீங்க, யாருங்க தமிழரு, நான் முன்னூறு வருஷமா இங்கதான் இருக்கேன் அப்படின்னு கேட்டா மிரட்டுறானுங்க. வந்துட்டானுங்கல்ல வாங்குற விலைக்கு. இனிமேல் நாம் தமிழர்னு கண்ணுல கண்டாலே பொள்ளேர் பொள்ளேர்னு சாத்துனாதான் இவன் கொழுப்பு அடங்கும். அதைத்தான் அடுத்து நம்ம செய்ய போறோம். அந்த இடத்துலதான் நம்மளை கொண்டு போய் விட போறாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கருத்து கணிப்பு ஒண்ணு வெளியாயிருக்குங்க. அதுல மிகப்பெரிய வெற்றி, எழுபது சதவீதத்துக்கு மேல வாக்குகளை வாங்கி திமுக வந்து வெற்றி அடையும், திமுக கூட்டணி வெற்றி அடையும். அதுல இந்த சல்லி கும்பல் பத்து பதினாறு சதவீதத்தை தாண்டறதுக்கே முக்கும் அப்படின்னு புள்ளி விவரம் சொல்லியிருக்காங்க. இதை பேசணும் தோழர்களே. நான் வந்து இன்னைக்குதான் காலையில தான் வீட்டுக்கே வந்தேன். நான் ஈரோடு கிழக்கு தொகுதியில இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரத்துல இருந்தேன். போற இடங்கள்லாம் மக்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. குழந்தைங்க வந்து பாராட்டுறாங்க, கை கொடுத்து சூப்பரா பேசுனீங்கக்கா, பெரியாரை பத்தி நல்லா சொன்னீங்கக்கா அப்படின்னு வந்து குழந்தைங்க பேசுறாங்க. போற வர பெண்கள் எல்லோரும் உயிரை கொடுத்து நாங்க இங்க நிக்கிறோங்க அப்படின்னு பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெரியாரை பேச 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 சீமானுக்கு இருந்த பத்து ஓட்டும் காலி, அவ்வளவுதான், சீமானு முடிச்சாச்சு அங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த கும்பல் ஏற்கனவே பதற்றமா இருக்கு. பாஜக கும்பலோட தொடர்புல வந்த பிறகு பதற்றம் அதிகரிச்சிருச்சு. பார்ப்பன கும்பலோட தொடர்பு வச்சுக்கிட்ட பிறகு பதற்றம் அதிகரிச்சிருக்கு. உங்களுக்கு நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். தினமலர்னுடைய ஓனர் கோபால் ஜி கூட கட்டி பிடிச்சு நிக்கிறாரு அண்ணன். இந்த பக்கம் துக்ளக் குருமூர்த்தி, துக்ளக் குருமூர்த்தி கிட்ட அப்படியே கட்டி பிடிச்சு ஐயா அப்படின்னு கால்ல விழுந்து கிடக்குறான் இந்த அறவே கட்டு முண்டம். அப்ப பார்ப்பன சதியில இவன் சிக்கி தனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பை சாக்கடையில போட்டு உட்கார்ந்துருக்கு இந்த பீஸ். அது கூட தெரியாம நெஞ்ச நிமித்திக்கிட்டு நான் பெரிய புடுங்கி அப்படின்னு மேடையில பேசிட்டு இருக்கு. நமக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு அதை பார்த்தாலே. மக்கள் இந்த இடைத்தேர்தலை குடுக்கிற அட்டி இவனுங்களுக்கு எல்லாம் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கணும். ஒண்ணு, ஓட்டு கேட்டு போற இடத்துல யாரு எங்க வேணாலும் ஓட்டு கேட்கலாங்க. நீங்க பிரச்சார வாகனத்துல போகும்போது அந்த ஒலிபெருக்காக சில இடங்கள்ல காவல்துறை நமக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. மத்தபடி நோட்டீஸ்னு எங்க வேணாலும் போய் கொடுத்துக்கலாம். நோட்டீஸ் அது எந்த இடத்துல யாரு மக்கள் கூடுறாங்களோ அந்த இடத்துல போய் கொடுக்கலாம். அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த நாம் தமிழர் கும்பல் மட்டும் ரவுடித்தனம் பண்ணி நாம சமாளிக்கணும்னு ட்ரை பண்ணுது. அதெல்லாம் இங்க நடக்காதுன்னு வச்சுக்கோங்களே. அதுல நம்ம தோழர்கள், தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்த தோழர்கள் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பத்தாயிரம் நோட்டீஸ் இந்த மூணு நாள்ல கொடுத்தாகணும்னு மக்கள் போற வர்ற இடங்கள்லாம் கும்பல் கும்பலா நின்னு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது அவங்களுடைய வேலை, அவங்க அரசியல் பணியா செய்யறாங்க. நீ என்ன பண்ணணும்? நீ ஒரு பக்கம் கொடு. நம்ம ஊர்ல அது நடந்திருக்குங்க. மசூதியில போய் ஓட்டு கேட்பாங்க. ஒரு பக்கம் அதிமுக நின்னு ஓட்டு கேட்டு இன்னொரு பக்கம் திமுக நின்னு ஓட்டு கேட்ட கதைகள்லாம் உண்டு. அடிச்சுக்கிட்டு சாகல, எதிர் எதிரா நின்னு சிரிச்சுக்கிட்டே ஓட்டு கேட்பாங்க. அதெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்கிறது இயல்பு. ஆனா இவனுங்க மட்டும், இவன் மட்டும்தான் மக்கள்கிட்ட போய் நின்னு ஓட்டு கேட்கணும், மத்தபடி யாரும் கேட்க கூடாதுன்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான். பிரச்சனைக்குரியவனா இருக்கான். பூரா மென்டலா அலையுதுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கும்பலு மிதிச்சிருவோம் அடிச்சிருவோம்னு தாவுறோம் பாருங்களேன். பாத்தீங்கல்ல, ஓடி போய் அடிக்க ஓடுறாங்க. அவ்வளவு கொலவெறி. இல்ல, நீ எல்லாம் ஜெயிச்சதே இல்ல, ஜெயிச்சதுக்கான அறிகுறி கூட இல்ல உன் கட்சியில. இருக்கிற மொத்த பேரும் வெளியே போயிட்டாங்க, காத்தாடிக்கிட்டு இருக்கு கட்சி ஆபீஸ். மொத்த கூடாரமும் காலியாயிருச்சு. சீமான் உலக நாடுகள் பூரா புளிச்சுன்னு மூஞ்சில துப்புறான். மொத்தமா அரசியலவே இழந்துட்டு நிக்குது இந்த கூட்டம். உனக்கெல்லாம் எது கோவம் வருது? ஒரு பக்கம் அவங்க கொடுத்தா நீ ஒரு பக்கம் நின்னு கொடு. அதை விட்டுட்டு அடிக்க தாவுற நீ யாருக்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க? இவங்க தான், இந்த குரூப் தான் ஈழ விடுதலை புலிகளுக்கு மூட்டை மூட்டையா வெடிகுண்டு செஞ்சு அனுப்புனவங்க. அதுக்காகவே பல ஆண்டுகள் என்ஐஏ கேஸ் பாஞ்சு சிறையில இருந்தவங்க. பாஜக ஓவரா பண்ணப்ப ஆபீஸ்ல குண்டடிச்சாங்க தெரியுமா? இந்த குரூப் தான். இந்த என்னதுக்கு அமைதியா இருக்காங்கன்னா, தேர்தல்ல நம்மளால குழப்பம் வரக்கூடாது, தேர்தல் சுமூகமா நடக்கணும் அப்படின்றது தான். பெரியாரணி பேசின பேச்சுக்கெல்லாம் வீடேறி வாயில மிச்சிருப்பாங்க. இந்த சின்ன பசங்களை தட்டி வச்சு பெரியவங்க எல்லாம் இருங்கப்பா, தேர்தல் முடியட்டும், அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, சிக்கல் இழுக்க வேணாம். அவன் அதுக்கு தான் எதிர்பார்க்கிறான். நாம போய் சிக்கல் இழுப்போம், அதன் மூலமா ஏதாவது பிரச்சனை பண்ணி அதை பார்த்து ஐயோ அப்பான்னு சொல்லி ஓட்ட கேட்கலாம் அப்படின்னு தான் அவன் ட்ரை பண்றான். கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு தான் அவங்க பாக்குறாங்க. நான் கிட்டத்தட்ட ஏழு நாள் அங்க இருந்துட்டு தான் வந்திருக்கேன். பர்மிஷன் வாங்கிட்டே அந்த இடத்துல போய் ஓட்டு கேட்காத நாங்க தான் இதுங்க. பர்மிஷன் வாங்கிருதுங்க, வருவானுங்கன்னு பார்த்தா ஓட்டு கேட்க வரவே மாட்டானுங்க. இந்த கும்பல இன்னைக்கு போய் தோழைங்க மேல கை வைக்க பாத்துருக்காங்க. தூக்கி போட்டு மிதிக்கிற கூட்டத்துக்கிட்ட வந்து நீ வந்து கையை காமிச்சுக்கிட்டு இருக்க, ஞாபகம் வச்சுக்க. தந்தை பெரியார் திராவிட கழக தோழர்கள் நின்னு அடிப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், அது நம்ம தோழர் நின்னு கேக்குறாரு, என்னடா குண்டு போடுவேன் அதை போடுவேன் போடுறா பாப்போம், நாங்க பாக்காத குண்டா, நாங்களாம் அடிச்சா நீ எல்லாம் தாங்க மாட்டோம், வெளியே வாடா மொத, நாங்களும் ஒரு மாசமா வெளியே வாடான்றோம், ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்க, உனக்கெல்லாம் என்ன அப்படி ஏத்தம் அப்படின்னு கேட்டிருக்காரு பாருங்களேன்.
காலித்தனத்தை காலித்தனத்தால தான் சந்திக்கிறேன்னு நாம் தமிழர் நினைச்சானா சீமாறு நடமாறவே முடியாது. தமிழ்நாட்டுல எந்த இடத்துலயும் நடமாட முடியாது. அவன் ஆம்பளை தானே, வெளியில வரணும் இல்ல. அவன் ஏன் ரூம் குள்ளார ஒண்டிட்டு இருக்கிறான்? அவன் சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கிறான் வெங்காய வெடிகுண்டு.
நாங்க செய்வோம் செய்வோம், தொலைச்சு விடுவோம். இந்த தேச பாதுகாப்பு சட்டத்தை ஜெயிலுக்கு அனுப்பிச்சா நான் தான்.
அப்போ திட்டமிட்டு ஒரு கலவரத்தை உருவாக்க இந்த கும்பல் நினைக்குது. இந்த தேர்தலை அசாதாரணமாக்கணும், ஏன்னா வேற யாருமே இல்ல, நாம எங்கிட்டாவது நாலு ஓட்டை சேர்த்து வாங்கிட மாட்டோமா? பெரியார பேசுனதுக்கு பாருங்க மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அப்ப பெரியாரெல்லாம் கண்டுக்கல மக்கள்னு சொல்ல மாட்டோமா? அந்த அஜெண்டாவைத்தான் பார்ப்பன கும்பல் இந்த நாய் கையில கொடுத்திருக்கு. அப்ப அதை வச்சு நம்ம ஓட்டு பொறுக்க மாட்டோமான்னு இந்த சில்லறை வந்து யோசிச்சுட்டு இருக்கு. இதுலதான் இருக்கு. இது என்ன தெரியுமா எனக்கு சிரிப்பு, உன் கூட இருக்கான் பாரு அறவேக்காடு, இந்த சுரண்டி தின்பா பாரு, அது ஒரு நாலஞ்சு பீஸ் கூட நிக்குது பாரு. அதுல ஒன்னெல்லாம் சிறைக்கு போய் ஐயா என்னால ஒண்ணுக்கு இருக்க முடியல, சிறுநீரகம் பாலாயிருச்சு, சலமா வருது, ஒண்ணுக்கே இருக்க முடியல, கஷ்டமா இருக்கு அப்படிலாம் சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்தேன். ஆனா அப்படி எதுவுமே சொல்லாம பல ஆண்டுகள் சிறையில நின்னு புலிகளுக்காக வேலை பார்த்த குரூப் அவங்க. அவங்க வரலாறுலாம் கேட்டேன்னா வேற லெவல்ல இருக்கும். ராணுவ வண்டியை மறிச்சு நின்று சண்டை போட்டவங்க. நீங்க வந்து ஆள் தெரியாம அட்ரஸ் தெரியாம இடையில வந்து நின்னுட்டு உருட்டுறீங்க. இது பரவாயில்லைங்க. பாஜக இவங்களுக்கு ஓட்டு போட்டுறோம்னா ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. பாஜக தான் இந்த நாம் தமிழர் கும்பலோட சேர்ந்து தெரு தெருவா போய் ஓட்டு கேட்டுட்டு இருக்கு. பாஜக பார்த்தாலே கூட ரெண்டு மிதி மிதிக்கும் மக்கள் இந்த ஆளுங்களை. இதுக்கு இடையில ஒரு ஐயாட்ட போய் ஓட்டு கேட்கணும். எப்படி ஓட்டு கேட்கணும்? ஐயா ஓட்டு போடுங்க ஏன்னு கேட்கணும். அந்த ஐயா கேட்கிறாரு, என்னய்யா தமிழ்நாடு தமிழர்கள் தமிழர்கள்ன்ற, நான் வந்து முன்னூறு வருஷம் ஆச்சு, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ கேட்டா பதில்ல சொல்லணும். அப்படி இல்லைங்கய்யா அப்படின்னு உனக்கு என்ன அரசியல் தெரியுமோ சொல்லு. அங்க நெஞ்ச நிமித்தி எகிர்ற பாருங்களேன்.
முன்னூறு வருஷமா நான் இங்க தாங்க.
அப்படியா?
ஆ ஆ
எங்க பிறப்பினும் அயலான இங்கு பிறப்பினும் தமிழும் தமிழும் தான்.
ரெண்டாவது முதல்ல தமிழ் வந்த
அதாங்க ஐயா, சொல்லுங்க யார் யார் தமிழன்?
தமிழ் அதுதான் பேசுறேன். தமிழ் மண்ணில் பிறந்தவன், தமிழ் மொழி பிறந்தவன் சரிதானா?
ஆ சரி போங்க. ஆ
தமிழ் மொழியை சாராதவன் தமிழன் கிடையாது.
ஆ
இருங்க இருங்க. தமிழ் மொழியை தமிழ் மொழியை கொண்டு வந்தா தமிழ, வேற எவனுக்கு தமிழ கிடையாது.
சரிங்க.
இங்க வாழ வந்தவர்கள் சரிதானா? தமிழ் மொழியை பேசுறவன், தமிழ் இனத்தை கொண்டவன், தமிழ் இனமே தமிழ் குடியை கொண்டவன் தான் இது தமிழ. மத்த எல்லாம் வந்தவர்கள் தமிழ் கிடையாது. சரியா?
இல்லைங்க, அப்படியே
தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டு யார் யார் தமிழ் கேட்கிற உரிமை உங்களுக்கு யார் கொடுத்திருக்காரு? அது ஆச்சரியமா இருக்கு. நான் கர்நாடகா பேச முடியுமா? நான் ஆந்திரா பேச முடியுமா? நான் கேரளா பேச முடியுமா?
சரிங்க சரிங்க.
இங்க எவன் கேரளா, இங்க எவன் மலையாளி, இங்க எவன் கன்னடா பேச முடியும், எவன் தெலுங்கு பேசுறவன் பேச முடியுமா? தமிழ்நாட்டுல வந்துகிட்டு இங்க வந்து வாழ வந்தவர்கள் நீங்க பேசிட்டு இருக்கீங்க எப்படி? அப்ப அந்த அளவுக்கு உரிமை கொடுத்து யார் தெரியுமா?
ஐயா இங்க இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க
அது திராவிட ஆட்சி தான். அதுதான் பேசுறேன் ஐயா, அதுதான் பேசுறேன்.
ஐயா, இங்க வாங்க.
என்ன இந்த மாதிரி செவுத்து அடிச்சு பத்தமா?
ஓட்டு போட வேண்டிய ஆளுகிட்டயே வாக்காளர்கள்ட்டயே நெஞ்ச நிமித்திட்டு இருந்தானா இந்த அறவே காட்டு கும்பலுக்கு அறிவே இல்லைன்னு தெரியுதா? ஓட்டு போடுற ஆளுகிட்டயே கைய நீட்டிக்கிட்டே அப்படின்னு மிரட்டிக்கிட்டே நாங்கெல்லாம் தமிழ்நாடு, இங்கெல்லாம் தமிழ் பேசுறவங்க எல்லாம் தமிழர்கள் கிடையாது அப்படி இப்படின்னு உருட்டிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் தூக்கி போட்டு மிதிக்க மாட்டாங்க மக்கள். இந்த கும்பல் அழி அழிஞ்சு போச்சு. அழிவனுடைய கடைசி படியில நிக்குது. மொத்தமா முடிச்சுட்டானுங்க. சீமான் என்கிற சில்ற அறவேக்காடு இவங்களை பூரா மொத்தமா முடிச்சு விட்டு அவன் காசு வாங்கி தின்ட்டு பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்திட்டு போயிடுவான். இவன் பூரா தெருவுல நிக்க போறான். கடைசியில பாத்தீங்கன்னா அங்க கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. டாக்டர் ராஜநாயகம் அவர் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. சிறுமலரும் அவங்க கூட இருந்து வெளியிட்டாங்க. பத்திரிகையாளர் மன்றத்துல தான் வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மக்களை வந்து அவங்க பேட்டி எடுத்து அவங்க கருத்தெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அதுல மக்கள் சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் திமுகவுக்கு தான் நாங்க ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெருக்கி அறுபது பர்சன்டேஜ் இவருடைய கருத்து கணிப்பை வந்திருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா எழுபதை தாண்டும், எழுபதை தாண்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு திமுக கூட்டணி வெல்வதற்கு. அப்ப ஸ்வாப்பா அடிச்சுட்டு போறது வேலைத்தான் அங்க திமுக கூட்டணி இருக்கு. நாமளும் அது மாதிரியான பிரச்சாரத்தை தான் செஞ்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் ஒரு பதினாறு பர்சன்டேஜ் வாக்கு வாங்க வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா அது குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ பதினாறு பர்சன்டேஜ் வாக்கு யாருமே இல்லாம பிஜேபியினுடைய கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து வாக்கு போட்டோம், பதினாறு பர்சன்டேஜ் வாங்க மாட்டான், இன்னும் குறையுதுன்றான். அப்ப டெபாசிட் வாங்காம இவ்வளவு பேசு பேசி அசிங்கப்பட்டு இந்த நாய் வெளியே வர போகுது. அந்த கருத்து கணிப்பு தான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற கருத்து கணிப்பு. அதுல வருங்கால முதலமைச்சர் அப்படின்னு கேட்கும்போது மீண்டும் மக்கள் ஸ்டாலின் அவர்கள் பேரை தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுலயும் முப்பது சதவீதத்துக்கு மேல ஸ்டாலின் அவர்கள் பேரை சொல்லியிருக்கிறாங்க. இருபது பதினெட்டு சதவீதம் தான் எடப்பாடியாரை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எதிர்கட்சி தலைவர் அவர் வருவாரு. அண்ணா விஜய் அவர்களை வந்து பதினாறு பர்சன்டேஜ் வந்து விஜய் முதல்வரா வரணும்னு இருக்காங்க. இது மாதிரி பிஜேபி எல்லாம் வெறும் மூணு பர்சன்டேஜ் பேர் தான் அண்ணாமலை முதலமைச்சரா வரணும்னு எல்லாம் பேசியிருக்கிறாங்க. சோ என்டிகே பொறுத்த வரையும் பத்து பர்சன்டேஜ் தான் இவர் சீமான் முதலமைச்சரா வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் இது ஒரு சின்ன கூட்டத்துடைய கருத்து கணிப்பு தான், இது மாறும் அப்படின்றத வச்சுக்கோங்களேன். ஆக கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா சீமான் முக்கி முக்கி பேசியும் ஒரு பருப்பும் வேகல என்பதைத்தான் கருத்து கணிப்பு காட்டுது. ரிசல்ட் வர்ற அன்னைக்கு இந்த நாய் என்ன மூஞ்சி வச்சுட்டு பாக்குறான்னு பார்ப்போம்.